அனைவருக்கும் வணக்கம். பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் அமல்படுத்தப்பட்டிருக்கிற caa சட்டம் குறித்து பல தரப்பிலும் பல கருத்துக்கள் பகிரப்படுகிறது. இந்த சட்டம் முழுக்க முழுக்க ஆபத்தான சட்டம் என்று ஒரு பக்கமும், இல்லை இது இந்துக்களுக்கும் மற்ற சமூக மக்களுக்கும் பாதுகாப்பான சட்டம் என்று இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. உண்மையிலே இந்த caa சட்டத்தால இஸ்லாமியர்கள் நேரடியாக பாதிக்கப்பட போறாங்களா? இந்தியாவில் வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு, அதே போல இலங்கை தமிழர்களுக்கு இந்த சட்டத்தால் என்ன பாதிப்பு அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்துக்கள் மீண்டும் இந்தியாவில் குடியுரிமை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் மோடியை கொண்டாடுவோம், மோடி குடும்பம் என்று பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்கள்ட்ட நம்ம கேட்கிற கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷில் வாழக்கூடிய உங்கள் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்தியாவிலே குடியுரிமை பெறுவதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. சரி, இலங்கையில வாழக்கூடிய இந்துக்கள் உங்கள் தொப்புள் கொடி உறவுகளா இல்லையா? We are all Hindus என்றால், ஒட்டுமொத்தமான இந்துக்கள் நம்முடைய உறவினர்கள் என்றால், எல்லாரும் இந்துக்கள் என்றால், இலங்கையில சிவனை முருகனை வழிபடக்கூடிய, தேவாரம் திருவாசகம் பாடக்கூடிய படிக்கக்கூடிய இந்துக்கள், இந்து கோவில்களை வழிபடக்கூடிய இந்துக்கள், அதை இந்துக்களா ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? நாங்கள் வந்து சிறுபான்மை சமூகம் எங்கெங்க இருக்கிறதோ, எங்கெல்லாம் பெரும்பான்மையால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறதோ அவங்களை இந்தியாக்குள்ள பாதுகாப்பாக வைப்பதற்கு தான் இந்த சட்டம்னு சொல்லி ஆப்கானிஸ்தான்ல சிறுபான்மை இந்து, பங்களாதேஷ்ல சிறுபான்மை இந்து, பாகிஸ்தான்ல சிறுபான்மை இந்து, அதனால் அந்த சிறுபான்மை இந்துக்களுக்கு இங்கே வசதியாக வாழ்வதற்கு, உரிமையோடு வாழ்வதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. ஏற்கனவே இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடியுரிமை சட்டம் பதினோரு ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தால் தான் குடியுரிமை, சிட்டிசன் அப்படின்னு சொல்லுது. மோடி அதை அஞ்சு வருஷமா குறைக்கிறாரு. இதன் மூலமாக நாடற்ற பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த அகதிகளாக இருக்கக்கூடிய ம மக்களுக்கு வந்து இங்கே ஒரு வாழ்வதற்கான வழிவகை இருக்குன்னு சொல்லி இந்த சட்டத்தை கொண்டாடுறீங்களே. முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இலங்கையிலிருந்து வந்த இந்துக்கள், பெரும்பாலும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்களாக தான் இருக்காங்க. அந்த ஒரு பத்து விழுக்காடு வேணா கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் ரொம்ப ரொம்ப ரேர் தான். தொண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சு விழுக்காடுக்கு மேலே அவங்க வந்து இந்துக்கள் தான். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அகதிகள் முகாமில் இருக்கக்கூடியவங்க. இவங்களை ஏன் நீங்கள் இந்த குடியுரிமை சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கு வழிவகை செய்யல? அது குறித்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல? இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல இலங்கை தமிழர்களுக்கு ஏன் இந்த குடியுரிமை பொருந்தாது அப்படிங்கிற ஒரு வரி கூட இல்லையே, ஏன்? இப்போ இதே கேள்வியை தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேட்கிறாரு. காங்கிரஸ் முழுக்க முழுக்க இலங்கை தமிழருக்கு ஈழத்தமிழருக்கு எதிராக நின்ற ஒரு கட்சி. சொல்ல போனா அந்த போரை நடத்தி ஒட்டுமொத்தமான இனமும் ஈழமும் அழிவதற்கு துணை நின்ற கட்சி, பணத்தை கொடுத்து படையை கொடுத்த கட்சி. ஆனா அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்பதற்காக, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவாவது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுது, சிஏவை எதிர்க்குது. அந்த காங்கிரஸ் சொல்லுது, இலங்கை தமிழர்கள் ஏன் இங்க இந்துக்கள் இல்லையா, அந்த இந்துக்கள் ஏன் இங்க இடம் பெறல, இதுக்கு அண்ணாமலையும் மோடியும் பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அண்ணாமலை செல்வ பெருந்தகை கேட்கிறாரு. அதற்கு பதில் இல்லை. அதே கேள்வியை தான் விஜய் என்ன சொல்றாரு தன்னுடைய அறிக்கையில, இந்த சட்டம் நாட்டிலே வாழ்கிற மக்களை வந்து பிரிவினைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டமா இருக்கிறது, அதனால இந்த சட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள அமல்படுத்தக்கூடாது என்பதை ஆட்சியாளர்கள் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு வெளிப்படைத்தன்மையோடு கேட்கிறாரு. விஜய் வந்து இந்தியாவை விட்டுட்டாரு, மோடி விட்டுட்டாரு, பாஜக போடல, அதுல வந்து இந்த இந்தியன் படத்துல ஆனா இர்ற விட்டுட்டீங்க, பன்னீர் செல்வம் நீ பன்னீர் செல்வம் சொல்லி இர்ற விட்டீங்க, அதே மாதிரி இந்தியா விட்டுட்டாரு, மோடி விட்டுட்டாரு, பாஜக விட்டுட்டாருன்னு சொல்லி விஜயை போட்டு பிராண்டிட்டு இருக்காங்க. தம மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஒருபடி மேல போய் விஜய் அவர்கள் சிஏ சட்டத்தை முழுமையாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. விஜய் படிக்கிறது இருக்கட்டும், முதல்ல எல் முருகன் இந்த சிஏ சட்டத்தை படிச்சீங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டு நாங்கெல்லாம் இந்துக்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறீங்களா? வெக்கமே இல்லாம, சூடு இல்லாம, சொரணை இல்லாம, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா இந்த சிஏ சட்டத்தின்படி ஏன் இலங்கை தமிழர்கள் அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் குடியுரிமை பெற முடியாது என்பதை விளக்குங்க, வெளிப்படையா விளக்குங்க. பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இந்துக்கு குடியுரிமை உண்டா? ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை உண்டா? பங்களாதேஷ்ல இருந்து வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை உண்டா? ஆனா இலங்கையிலிருந்து வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை கிடையாதான். ஏன்? இலங்கையில் இருக்கிற எல்லா இந்துக்களுமே பயங்கரவாதிகளா, தீவிரவாதிகளா? அப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை இந்துக்களாகவும் நீங்க பார்க்க மாட்டீங்க, தமிழர்களாகவும் பார்க்க மாட்டீங்க, மனுஷங்களாகவும் பார்க்க மாட்டீங்களா? பாகிஸ்தான்ல இருந்து கிறிஸ்தவர் வரலாம், சமணர் வரலாம், பௌத்தர் வரலாம், சீக்கியர் வரலாம், ஆப்கானிஸ்தான் இருந்து பௌத்தர் வரலாம், சீக்கியர் வரலாம், கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் வரலாம், சைனர் வரலாம், பங்களாதேஷ்ல இருந்து சைனர் வரலாம், சமத்து சீக்கியர் வரலாம், கிறிஸ்தவர் வரலாம். திபெத்திலிருந்து அகதிகள் வந்து இங்க வந்து அவங்களுக்கு குடியுரிமை நாங்கள் கொடுப்போம், அவங்களை பத்திரமா பாதுகாப்போம். ஆனா இந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர் இருந்துடக்கூடாது. எப்படி? எப்ப ஒவ்வொரு நீங்க ஆப்கானிஸ்தான்லையும் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்னு ஒருத்தர் இருப்பார்ல, பாகிஸ்தான்லையும் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்னு ஒருத்தர் இருப்பார்ல, பங்களாதேஷ்லையும் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்னு ஒருத்தர் இருப்பார்ல, எல்லா நாடுகளையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உலகம் முழுக்க எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு அகதியாக வந்தால், ஏதிலியாக வந்தால், வழியற்றவர்களாக வந்தால் அந்த நாடு அவர்களை அரவணைக்கிறது. கனடா ஈழத்தமிழர்கள் யாரு போனாலும் அரவணைத்து அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறது. அமெரிக்கா ஈழத்தமிழர்கள் யாரு போனாலும் அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து இப்பொழுது சில கட்டுப்பாடுகளை அவங்க விதிச்சிருக்காங்க. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் முழுக்க முழுக்க ஐரோப்பாவுடைய பல்வேறு நாடுகள், ஐரோப்பா கண்டத்திற்குரிய ஒட்டுமொத்த நாடும் இலங்கை தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் யார் வந்தாலும் அவங்களை அரவணைத்து அவன் இந்துன்னு பார்க்கல, அவன் தமிழன்னு பார்க்கல, அவன் மனிதன் என்ற அடிப்படையில், ஏதுமற்ற மனிதன் என்ற அடிப்படையில் அவன் கையேந்து வருகிற பொழுது பாஸ்போர்ட் இல்லாம, விசா இல்லாம, ஏதும் இல்லாம, வாழ்வதற்கு வழி இல்லாம, உடமை இழந்து, வீடு இழந்து, காடு இழந்து வருகிறவனுக்கு இடம் கொடுத்து அவனுக்கு குடியுரிமை கொடுக்கிறது. அதுல சில விதிமுறைகள் வைத்திருக்காங்க. அப்படி பத்து ஆண்டுகள் இருக்கணும். ஒரு ஒரு இல்லீகல் என்ட்ரி அப்படின்னா அவங்க சிறைக்கு அனுப்புவாங்க, இல்லை வந்து தவறான நபரானு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவனே அதுக்கான எல்லா வழிவகையும் செஞ்சு கொடுத்து அதற்கான குடியுரிமையை முழுமையாக வழங்குறான். பாஸ்போர்ட் படி போயிருந்தாலும் கூட அவன் தங்குவதற்கு அங்கே விரும்பினா அங்கே குடியுரிமை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அந்த நாடுகள் கொடுக்கிறது. அப்படி முப்பத்தி ரெண்டு நாற்பது ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய இலங்கை ஈழத்தமிழர் இருக்காங்க. ஏன் ஐம்பது வருஷமா இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர் இருக்காங்க. அகதிகள் முகாமில் வாழ்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்திலிருந்து ராமேஸ்வரம் முகாமில், திருச்சி கொட்டப்பட்டு முகாமில், பல்வேறு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இந்த இன்னைக்கு வரைக்கும் ஒரு அடிப்படை உரிமை கூட இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்காங்க. அவங்களுக்கான குடியுரிமையை எல்லா நாடுகளும், நம்முடைய எதிரி நாடுகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள், நம்மை அடக்கி ஆண்ட நாடுகள், கனடா போன்ற நாடுகள்லாம் கொடுக்கிற பொழுது ஏன் இந்தியா மட்டும் கொடுக்க மறுக்கிறது என்ற கேள்விக்கு அண்ணாமலை கிட்டையோ எல் முருகன்ட்டையோ இல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய இந்து என்று சொல்லக்கூடிய ஈழத்தமிழர்கள் எங்கள் உறவுகள் தான், நாங்களும் தமிழர்கள் தான் என்று சொல்லக்கூடிய யார்கிட்டயாவது பதில் இருக்கா? நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலம் தொட்டே இந்த caa என்பிஆர் nrc இந்த மூன்றையுமே கடுமையாக எதிர்த்திருக்கிறது. தொடர்ச்சியா தமிழ்நாட்டு களத்தில் நடந்த ஜாகின்பாத் போராட்டங்கள்ல அதிகமாக கலந்து கொண்டு தேச பாதுகாப்பு சட்டத்தை வழக்காக வாங்கிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மீது சிஏ போடுறதும் போது பாய்ச்சப்பட்டது. அதே போல தொடர்ச்சியாக வழக்குகள் போடப்பட்டது. நாம் தமிழ் கட்சியுடைய எல்லாருமே வந்து அந்த போராட்டங்கள்ல அதிகமாக கலந்துட்டாங்க. நாளை இருபத்தி நாலு கூட்டங்கள்ல caa என்பிஆர் nrc கூட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுடைய கடைசி இருபதுல நடந்த அந்த கூட்டங்கள்ல கலந்து கொண்டேன். அதை போலவே இன்றைக்கும் caa என்பிஆர் nrc நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் திமுக இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விட மாட்டோம், மேற்கு வங்காளம் போல கேரளா போல தமிழ்நாட்டிலும் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா கலைஞர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாருன்னு பார்த்தா, தேர்தல் அறிக்கையில பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் வருகிற மற்ற மக்களுக்கு நீங்கள் குடியுரிமை கொடுப்பது போல இலங்கையிலிருந்து வருகிற மக்களுக்கும் குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
இந்த குடியுரிமை சட்டத்தை ஆதரிக்கிறோம்னு அர்த்தம். குடியுரிமை சட்டத்தை ஆதரிக்கிறோம், ஆனா அதுல இலங்கை தமிழருக்கும் குடியுரிமை கொடுக்க வழிவகை செய்வோம் என்று இதுல சொல்லுது. சரி, இலங்கை தமிழர் குடியுரிமைக்கு வழிவகை செய்வீங்க, இஸ்லாமியர்களுக்கு அதில் செய்ய மாட்டீங்களா? ஒரு சட்டத்தை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா கூட நிலைப்ப நிலைப்பாட்டை கூட தங்களுடைய தேர்தல் அறிக்கையில திமுக தெளிவாக வெளிப்படுத்தல. எது எப்படி வந்து இந்த குடியுரிமை சட்டத்திற்கான மசோதா நிறைவேற்றப்பட்ட போது என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்தமான கட்சிகள்ல திமுக வெளிநடப்பு செஞ்சது. வெளிநடப்பு செஞ்சதுனால பெரும்பான்மையோடு அந்த சட்டத்தை நிறைவேற்றினாங்க. அன்னைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்த்து பேசினது மதுரையை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், விழுப்புரத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார். இது ரெண்டு பேர் தான் கடுமையாக எதிர்த்து பேசுறாங்க. மற்ற எல்லாரும் வெளிநடப்பு செஞ்சுறாங்க. வெளிநடப்பு என்பது ஒரு வகையான மறைமுக ஆதரவு தான். நீங்க வெளிநடப்பு செய்வதற்கு பதிலாக மற்ற முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பாராளுமன்றத்தில் தங்களுடைய எதிர்ப்பை கடுமையாக பதிவு செஞ்சிருக்கலாம். அது வரலாற்றில் வந்திருக்கும். அந்த பதிவு கூட செய்யாம வெளிநடப்பு செஞ்ச திமுக இன்றைக்கு பிஜேபியை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்ப்பு மூலமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்கை பறிக்கணும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நாங்கள் அமுல்படுத்த விடமாட்டோம் என்று சொல்லுது. ஆனா தேர்தல் அறிக்கையில நாங்கள் இலங்கை தமிழர்களுக்கும் இந்த குடியுரிமை பட வழிவகை செய்வோம்னு சொல்லுது. அப்ப குடியுரிமை சட்டத்தை ஆதரிக்கணும்னு சொல்லுது. குடியுரிமை சட்டம் ரொம்ப நல்ல சட்டம், இந்த சட்டத்தின் மூலமாக பல பேருக்கு குடியுரிமை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள், இந்த குடியுரிமை சட்டத்தை ஆதரிப்பவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்விதான், ஏன் இந்த குடியுரிமை சட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை இல்லை என்று வருகிறது? ஏன் இந்த குடியுரிமை சட்டத்தில் அஞ்சு வருஷம் இருந்தாலே போதும்னு சொல்றீங்க, முப்பது வருஷமா இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை இல்லைன்னு சொல்றீங்க? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டால் நாமும் இந்த சிஏஏவை, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை தாராளமாக ஆதரிக்கலாம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.